Hello everyone, நான் Madan Gowri and hello my dear MG squad. Tirupati லட்டுல pig fat, பன்றியோட fat, cow beef fat and fish oil மீன் எண்ணெய் இதெல்லாம் வச்சு திருப்பதி லட்டு செஞ்சு ரொம்ப வருஷமா எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருக்காங்கன்னு ஆந்திர பிரதேஷோட சீஃப் மினிஸ்டர் சந்திரபாபு நாயுடு இப்போ ஒரு இடத்துல பேசியிருக்காரு. இந்த ஒரு விஷயம் பயங்கர ஒரு புயலே கிளப்பி விட்டுருச்சுன்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு உங்களுக்கு எக்ஸாக்ட் வேர்ட் சொல்லணும்னா, ஏன்னா உங்களுக்கு தெரியும் திருப்பதியில வந்து நான்வெஜ்ஜே கொண்டு போக விட மாட்டாங்க, மலை மேலே கொண்டு போக விட மாட்டாங்க. அந்த திருப்பதி மலையில கொடுக்கக்கூடிய பிரசாதத்துல மீன், மாடு அண்ட் பன்றி எல்லாமே இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து ஆந்திர பிரதேஷோட சீஃப் மினிஸ்டர் சொல்லியிருக்காரு. அண்ட் சொன்னது மட்டும் இல்லாம இதுக்கு லேப் ரிப்போர்ட்லாம் இருக்கணும். இப்போ எல்லாருமே சோஷியல் மீடியால பேசிட்டு இருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் அவர் என்ன சொன்னாரு அண்ட் இதுக்கு ரியாக்ஷன் என்ன? லட்டு வந்து ரொம்ப ஹோலியான ஒரு பிரசாதமா வந்து திருப்பதி ஃபுல்லாவே பார்க்கப்படும். திருப்பதி மட்டும் இல்லை, உலகம் ஃபுல்லாவே வந்து திருப்பதி லட்டுன்னு வீட்டில் அப்பா அம்மா கிட்ட திருப்பதி லட்டு இருந்தாங்கன்னு சொன்னா அதை ஒரு செகண்ட் சாப்பிட்றதுக்கு முன்னாடி சாமி கும்பிட்டுட்டு சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ஹோலியா பார்க்கப்படக்கூடிய திருப்பதி லட்டு வந்து அது வந்து ஒரு கோவில் அங்க இருக்கு அப்படின்னு சொல்றப்ப அங்க யாருமே நான்வெஜ் கூட கொண்டு போக கூடாதுன்னு அங்க கோவில் டிடிடி கரெக்டா திருப்பதி தேவஸ்தானம் அவங்களே ரூல்ஸ் போட்டிருக்காங்க. அந்த கோவில்ல இருக்கக்கூடிய லட்டுல வந்து இந்த Beef, Fish அண்ட் போர்க் இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து பயங்கரமா ஒரு பெரிய பிரச்சனையவே உருவாக்கி இருக்குது. அண்ட் அதெல்லாம் நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பட்டன் அமைக்கி எம்ஜி ஸ்குவாட்ல சேருங்க. ஸோ that அப்போனா தான் இந்த மாதிரி உலகத்தில் நடக்கிற எல்லா இன்ஃபர்மேஷனையும் என்னால் ரொம்ப சிம்பிளா 10 நிமிஷத்துல உங்ககிட்ட டெய்லி வந்து சேர்க்க முடியும். சீஃப் மினிஸ்டர் சந்திரபாபு நாயுடு என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த past 5 years YSR Congress party leaders have tarnished the sanctity of Tirumala. அதாவது கடந்த 5 வருஷத்துல ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் பார்ட்டி லீடர்ஸ், அதாவது இப்போ வந்து இவர் ஆட்சிக்கு வந்தாரு, இதுக்கு முன்னாடி ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இன்னொரு ஒரு கட்சி தான் இருந்துச்சு. இப்போ ஜெகன்மோகன் ரெட்டி அவங்க தான் வந்து சீஃப் மினிஸ்டர் இருந்தாங்க. இவங்க என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, அவங்க ஆட்சியில இருந்த 5 வருஷம் காலகட்டத்தில் திருமலா திருப்பதியோட மொத்த புனிதத்தையே வந்து கெடுத்து வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் என்ன கண்டினியூ பண்றதுனால, they have compromised on the quality of அன்னதானம். அங்க கொடுக்கக்கூடிய இலவச உணவு, அங்க நடந்து வரவங்களுக்குலாம் வந்து அன்னதானம் நிறைய போடுவாங்க, ஓகேவா? ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப ஊர்ல இருந்தெல்லாம் நடந்து வரவங்க இருப்பாங்க திருப்பதிக்கு, அந்த நேர்ந்துக்கிட்டு வரவங்க. அப்படி அன்னதானம் கொடுக்கறதுல கூட வந்து குவாலிட்டியை வச்சு அவங்க குவாலிட்டியை காம்ப்ரமைஸ் பண்ணி அதுல ஒரு ஊழல் பண்ணியிருக்காங்க. And even contaminated the sacred Tirumala laddu. இருக்கிறதுலே ரொம்ப ஹோலியா ஆந்திர பிரதேஷ்ல திருப்பதி லட்டை பார்ப்பாங்க. உலகம் ஃபுல்லாவே நிறைய பேர் ஹிந்துஸ் வந்து திருப்பதி லட்டை ரொம்ப ஹை ஸ்டாண்டர்ட்ல வைப்பாங்க. அந்த லட்டை வந்து இவங்க அதோட புனிதத்தை வந்து கெடுத்து வச்சுட்டாங்க by using animal fat instead of ghee. நெய்யுக்கு பதிலாக அனிமல் ஃபேட்டை யூஸ் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆந்திர பிரதேஷோட சீஃப் மினிஸ்டர் வந்து நேத்திக்கு பேசுறாரு. இதை பேசி முடிச்ச உடனே பார்த்தீங்கன்னா எல்லாருமே பரபரப்பா பேச ஆரம்பிச்சிட்டாங்க. நிறைய பேர் என்ன சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இவர் சும்மா ஆப்போசிட்ல இருக்கிற கட்சியை வந்து குத்தணும், டிஎம்கே ஏடிஎம்கே மாதிரி சண்டை போட்டுப்பாங்கல்ல, அந்த மாதிரி இவர் ஆப்போசிட்ல இருக்கிற கட்சியை வந்து ஏதோ குறை சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக சொல்லிட்டு இருக்காரு, இது உண்மை கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கட்சியில இருந்து, அதாவது ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் பார்ட்டியில இருந்து இமீடியட்டா சொன்னாங்க. பட் சூன் பார்த்தீங்கன்னா லேப் ரிப்போர்ட்ஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமா சோஷியல் மீடியாவில் வர ஆரம்பிச்சிச்சு. அண்ட் ஈவன் பிரைம் நியூஸ் சேனல்ஸே வந்து இதை கோட் பண்ணி திருப்பதி லட்டோட லேப் ரிப்போர்ட்ல உண்மையிலேயே லார்ட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய PIG ஃபேட் இருக்குது, பாம் ஆயில், Beef டேலோ, அப்புறம் ஃபிஷ் ஆயில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு லேப் ரிப்போர்ட்லேருந்து வந்திருக்குது. ஸோ உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய டவுட் இருக்கும், எதுக்கு இது ஒருத்தங்க பண்ணணும், இதனால என்ன கிடைக்க போகுது, அவங்களோட அக்யூசேஷன் என்ன, இப்படி ஒருத்தங்க வந்து ஏன் இதில் லட்டுல இதை மிக்ஸ் பண்ண போறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ இதுக்கு பின்னாடி இருக்கிற லாஜிக் என்ன சொல்றாங்கன்னா, ஃபிஷ் ஆயிலாக இருக்கட்டும், இந்த PIG ஃபேட்டாக இருக்கட்டும், ஆர் கவ் ஃபேட்டாக இருக்கட்டும், இது எல்லாமே வந்து காஸ்ட்லியர் தேன் கீ. இவங்க என்ன சொல்றாங்கன்னா, லட்டு வந்து செய்யறதுக்கு நெய் தேவைப்படும்ல, அந்த நெய்க்கு பதிலாக இதெல்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்றாங்க. ஆனால் இது எல்லாமே வந்து நெய்யை விட காஸ்ட்லி. அப்போ எப்படி யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லப்படுதுனால், பாம் ஆயிலை வந்து நெய்யுக்கு பதிலாக யூஸ் பண்றாங்க. ஆனால் பாம் ஆயிலை வந்து நெய்யுக்கு பதிலாக நம்ம ஒரு லட்டு யூஸ் பண்றப்ப டேஸ்ட் டிஃபர் ஆகும். ஆனால் அந்த டேஸ்ட்டையும் அந்த கன்சிஸ்டன்சியும் திருப்பி கொடுக்கறதுக்காக கொஞ்சம் அளவில் வந்து இந்த pig fat, cow fat, fish oil எல்லாத்தையுமே பாம் ஆயிலோட மிக்ஸ் பண்ணி நெய்யுக்கு பதிலாக இந்த ஒரு இன்கிரீடியண்ட்டை நெய் இந்த லட்டு செய்யறதுல உருவாக்கி அந்த லட்டை வந்து பிரசாதமாக கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. லட்டுல வந்து இதுல எப்படி ஒரு பிரச்சனை வரும்னு பார்த்தீங்கன்னா, லட்டு வந்து இது ஒரு லட்டு செய்யறதுக்கு இல்லை. யோசிச்சு பாருங்க, திருப்பதிக்கு வந்து லட்சக்கணக்கான பேர் வருஷத்துக்கு இல்லை, மாசத்துக்கு இல்லை, வாரத்துக்கு இல்லை, டெய்லி ஆயிரக்கணக்கான மக்கள் உள்ள போயிட்டு இருக்காங்க. வாரத்துக்கு லட்சக்கணக்கான மக்கள் திருப்பதிக்கு வந்துட்டு இருக்காங்க. ஒரு நாளுக்கு மட்டும் வந்து திருப்பதியில கிட்டத்தட்ட 3 லட்சம் லட்டு செஞ்சுட்டு இருக்காங்க. 3 லட்சம் லட்டுக்கு யூஸ் பண்ணக்கூடிய நெய் ஒரு நாளுக்கு, நான் சொல்றேன், ஒரு நாளுக்கு 3 லட்சம் லட்டு செய்யக்கூடிய ஒரு இடத்துல, அந்த இடத்த பேர் வந்து பொட்டுன்னு சொல்றாங்க. ஸோ லட்டு பொட்டு அப்படின்னு சொன்னா அது வந்து திருப்பதி அந்த கோவிலுக்குள்ள இருக்கக்கூடிய திருப்பதி லட்டு செய்யக்கூடிய ஒரு ஸ்பேஸ். இங்க வந்து 3 கன்வேயர் பெல்ட் வச்சு செஞ்சுட்டு இருக்காங்க. அது எவ்வளவு பெரிய ஸ்கேல் ஸ்கேம் அக்யூசேஷன்ங்கிறதுக்காக நான் உங்களுக்கு சொல்றேன். 3 பெல்ட் இருக்குது, ஓகேவா? 3 பெல்ட்ல வந்து ஒரு பெல்ட் வந்து லட்டு மட்டும் போயிட்டு இருக்கும், இன்னொரு பெல்ட்ல லட்டு பூந்தி ரெண்டும் வந்துட்டு இருக்கும், மூணாவதா ஒரு பெல்ட் வந்து பேக்கப்பா மட்டும் வச்சிருக்காங்க. ஒரு நாளுக்கு கிட்டத்தட்ட 620 பேர், 620 பீப்புள் வந்து லட்டு செய்யறதுக்கு மட்டும் வேலை பார்க்குறாங்க. இதுல கான்ட்ராக்ட் ஒர்க்கர்ஸ் இருக்காங்க, பெர்மனன்ட் எம்ப்ளாயிஸ் இருக்காங்க. ஒரு லட்டுங்கிறது வந்து ஒரு சாதாரண விஷயம் இல்லை. திருப்பதியை பொறுத்தளவுக்கு அதோட ஐடென்டிட்டி, ஒரு டேக் கூட, ஜியோ மார்க்கர் டேக் கூட இருக்குது. ஸோ அது வந்து அவ்வளோ ஈஸியாக கிடைச்சிடாது. அது கூட திருப்பதி லட்டுக்கு இருக்குது. அண்ட் கிட்டத்தட்ட 300 வருஷ பாரம்பரியம் இருக்குது. 2 August 1715 வந்து முத முதல்ல திருப்பதி லட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. அப்போல இருந்து இப்போ வரைக்கும் திருப்பதியில பிரிட்டிஷர்ஸ் காலகட்டமாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் இந்தியன் கவர்மெண்ட் வந்ததுக்கப்புறமா இருக்கட்டும், இப்போ வரைக்கும் திருப்பதியில லட்டு கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. 309 வருஷத்துக்கு கண்டினியூஸாக கொடுக்கக்கூடிய ஒரு லட்டுல இப்போ இந்த fish oil, pork fat, beef fat இதெல்லாம் இருக்கு அப்படிங்கிறது தான் வந்து மிகப்பெரிய ஒரு புயலை கிளப்பி இருக்குது. 1984 வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த திருப்பதி லட்டு செய்யறப்ப வுட்டு வச்சு செஞ்சிருக்காங்க. அதுக்கப்புறம் எல்பிஜி வச்சு செஞ்சிருக்காங்க. நடுவில் அம்பானி கூட வந்து ஏதோ பெல்ட், அந்த மெஷின்ஸ், திருப்பதி லட்டு மெஷின் வந்து டொனேட் பண்ணாரு திருப்பதிக்கு. ஸோ பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப வருஷமா ஒரு பாரம்பரியமான ஒரு பர்டிகுலர் விஷயமா அங்கே ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. லட்சக்கணக்கான பேர், கோடிக்கணக்கான பேர் நம்பிக்கையாக வந்து அங்கே போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. வுட்டு வரைக்கும் 1984 வரைக்கும் யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு யோசிச்சுப்பாங்க. அதுக்கப்புறம் தான் கேஸ்க்கு கூட மாறி இருக்காங்க. அது வரைக்கும் கூட வுட்டை வந்து கண்டினியூஸாக யூஸ் பண்ணியிருக்காங்க.
இந்த லட்டுல கொடுக்கக்கூடிய இன்கிரீடியன்ஸ்ல வந்து காசை கம்மியாக்குறதுக்கு அவங்க இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி ஒரு பாம் ஆயில வச்சு அல்டர்னேட் ஃபார் கீ உருவாக்கிட்டாங்கிறதா இவங்க மேல இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு கோவமா இன்னைக்கு வெளிப்பட்டுட்டு இருக்குது. அண்ட் இதெல்லாமே எங்க லட்டு பொட்டு இல்ல, லட்டு பொட்டு எங்க இருக்குது? திருப்பதி கோவிலுக்குள்ள இருக்குது. திருப்பதி கோவில் வந்து மலை மேல இருக்குது. அந்த மலை மேல ஏறுறப்போ நம்மள நான்வெஜ் கொண்டு போக விட மாட்டாங்க. ஆனா இந்த திருப்பதி மலை மேல இருக்கக்கூடிய திருப்பதி பொட்டுங்கிற ஒரு இடத்துல எல்லாரும் ஆக்சஸ் கூட கிடையாது. அது அவங்க மட்டும் தான் உள்ள போக முடியும். அந்த இடத்துக்குள்ள இவங்க இதை ஒரு ஸ்கேம் பண்ணியிருக்காங்களா அப்படிங்கிறதா வந்து ஒரு மிகப்பெரிய கேள்வியா ரொம்ப பரபரப்பா பேசப்பட்டுட்டு இருக்குது. ஸோ இதுக்கு ரியாக்ஷன்ஸ் என்ன? சந்திரபாபு நாயுடு அண்ட் அவரோட பையன் நாரா லோகேஷ் ரெண்டு பேருமே வந்து ஆணித்தனமா அங்க இருக்கக்கூடிய திருப்பதி லட்டுல நான்வெஜ் இருந்திருக்கு, அதுக்கான சாட்சிகள் எங்க கிட்ட இருக்குன்னு சொல்லிட்டு லேப் ரிப்போர்ட்ஸ் எல்லாம் காமிக்கிறாங்க. இந்த லேப் ரிப்போர்ட் வந்து ஆந்திர பிரதேஷ்ல இருந்து மட்டும் இல்ல, இது போக குஜராத்ல வந்து நேஷனல் டெய்ரி கமிஷன் அப்படி ஒரு அமைப்பு இருக்குது. அவங்க கிட்ட அமைச்சு அவங்களுமே வந்து இதை சர்டிஃபை பண்ணியிருக்காங்க, இதுல இதெல்லாம் இருக்குதுன்னு சொல்லிட்டு. ஸோ அவங்க மல்டிபிள் ரிப்போர்ட்ஸ் காமிக்கிறாங்க, இதுதான் உண்மை, இதெல்லாம் நான்வெஜ் இருக்குது, இதுல வந்து காசை மிச்சப்படுத்துறதுக்காக பாம் ஆயில் யூஸ் பண்ணி பாம் ஆயில நெய் மாதிரி ஏமாத்துறதுக்காக ஃபிஷ் ஆயில், போர்க்கு, பீஃப்னு இந்த ஃபேட் எல்லாத்தையும் உள்ள சேர்த்துருக்காங்கிறது. இப்போ பெரிய பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆப்போசிட்ல இருக்கக்கூடிய ஜெகன்மோகன் ரெட்டி இருக்காங்களா, அவங்களோட கவர்மெண்ட் ரொம்ப தெளிவு, அவங்களோட பார்ட்டி ரொம்ப தெளிவாக சொல்றது இல்ல, இது சுத்த சுத்த போய் நீங்க வந்து ஒரு பிரச்சனையை உருவாக்கணுங்கிறதுக்காக, பழி வாங்கணுங்கிறதுக்காக எவ்வளவு கேவலமா வேணாலும் இறங்கி போவீங்கிறதுக்கு இது ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க. இது போக மூணாவதா அங்க காங்கிரஸ் பார்ட்டியுமே வந்து ரொம்ப ஸ்ட்ராங். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இது உண்மையா பொய்யான்னு எங்களுக்கு தெரியாது, ஆனா இது உண்மையா இருக்குமா இல்லையாங்கிறதுக்கு எங்களுக்கு ஒரு சிபிஐ என்கொயரி வேணும். ஏன்னா மூணு பார்ட்டி ஓகேவா, அதுல மூணாவது பார்ட்டியா காங்கிரஸ் என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, ஸோ ஒன்னு Chandrababu Naidu, TDP Telugu Desam party, YSR Congress party, அப்புறம் காங்கிரஸ் பார்ட்டி. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, மூணு பேருமே ஆப்போசிட்ல இருக்கிறவங்க. இவங்க என்ன சொல்றாங்கன்னா, இல்ல இல்ல எங்களுக்கு ஒரு சிபிஐ என்கொயரி வேணும், அவங்க வந்து என்கொயரி பண்ணட்டும் அப்படிங்கிறாங்க. இந்த சைடு இதை கண்டுபிடிச்சு சொல்லக்கூடிய டிடிபி சீஃப் மினிஸ்டர் சைடு என்ன சொல்றாங்கன்னா, இவர் வந்து பர்சனலா சொல்ல, இது வந்து ஆந்திர பிரதேஷோட விஜிலன்ஸ் சொல்லியிருக்காங்க, அது போக மல்டிபிள் லேப் ரிப்போர்ட்ஸும் பேக் பண்ணுதுன்னு. உங்களுக்கு ஒரு பெரிய கொஸ்டின் இருக்கும், அதெல்லாம் சரி மதனு, இது ஒரு கோவில்ல நடந்த ஒரு பிரச்சனை, இது கவர்மெண்ட்டையும் கோவிலையும் ஏன் கனெக்ட் பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, திருப்பதி தேவஸ்தானத்தோட யாரு ஹெட்டா இருக்கணும், அங்க சேர்மன் சம்திங் இந்த மாதிரி சில ரோல்ஸ் இருக்குது. ஒன்று கோவிலோட ரோல் இருக்கும், அது போக ஒரு ஒரு கவர்மெண்ட்டும் வர்றப்போ அவங்க சில கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஆட்களை வந்து சில பேர் அங்கே வைப்பாங்க. கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஆட்கள்னா அவங்க பவர்ல சில ஆட்களை உட்கார வைப்பாங்க. அவங்க கட்சியிலேருந்து இருப்பாங்க. அந்த கட்சியிலேருந்து திருப்பதிக்கு பயங்கரமா சார்ந்த யாராவதா இருக்கட்டும், இல்லை பெரிய ஏதாவது ஒரு ரிலேட்டபிளா அப்படி ஒருத்தவங்களை உட்கார வைப்பாங்க. அப்படி உட்கார வச்சவங்க வந்து போன கவர்மெண்ட்ல அந்த பார்ட்டியோட ஆளு, இந்த கவர்மெண்ட்ல இந்த பார்ட்டியோட ஆள். ஸோ ஒவ்வொரு டைமும் கவர்மெண்ட் மாறுறப்பமும் அந்த இன்ஃப்ளூயன்ஸ் யார்கிட்ட இருக்குன்னா அந்த கவர்மெண்ட் கிட்ட டைரக்டாவே இருக்கும். ஏன்னா அந்த கட்சியிலேருந்து யாராவது ஒருத்தவங்க அங்க இருப்பாங்க, இல்ல அந்த கட்சியோட இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கக்கூடிய யாராவது ஒருத்தவங்க அந்த ஹெட் ஆஃப் திருப்பதி தேவஸ்தானமா கொஞ்ச நாள் இருப்பாங்க. ஸோ அந்த 5 வருஷத்துக்கு. ஸோ அதனால தான் இந்த கவர்மெண்ட் வந்து போன கவர்மெண்ட் இருந்தப்போ இது நடந்திருக்குன்னு ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு எடுத்து முன்வைக்கிறாங்க. நீங்க இப்போ திருப்பதியில இப்படி ஒரு கொஸ்டின் வருது அப்படிங்கிறப்போ நம்ம எல்லாருக்குமே வந்து ஒவ்வொரு இடத்துலையுமே ஒரு ஒருத்தங்க ஒரு ஒரு ரிலீஜியன் நம்பிக்கை வச்சு போறப்ப, அது மக்காவா இருக்கட்டும், திருப்பதியா இருக்கட்டும், ஒரு வேட்டிக்கனா இருக்கட்டும், ஏதோ ஒரு நம்பிக்கையோட தான் அங்கே போயிட்டு இருக்கோம். லட்சக்கணக்கான மக்கள் அங்கே போய் அவ்வளோ டிவோட்டடா போறப்ப, நான் சொன்னேன்ல, எங்க வீட்டில் வரைக்கும் வந்து திருப்பதி லட்டு அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்கன்னா ஒரு செகண்ட் கும்பிட்டுட்டு தான் சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு நம்பிக்கை மக்களுக்கு கடவுள்கள் மேல வந்து ஒரு ஒரு ரிலீஜன்லயுமே இருந்துட்டு இருக்குது. கடவுள் மேல நம்பிக்கை இருக்கிறவங்களும் சரி, இல்லாதவங்களும் சரி, யாருமே அதை வச்சு ஸ்கேம் பண்ணணும்னு நினைக்க மாட்டாங்க. ஆனா அப்படி ஸ்கேம் பண்ணணும்னு நினைக்கக்கூடியவங்க இவங்க சொல்றதெல்லாம் உண்மையா இருந்தால், ஏன்னா இதுக்கு அப்புறம் ஒரு என்கொயரி கமிட்டி வைப்பாங்க, அதெல்லாம் போகும், இருந்துச்சுனால் என்ன பண்ணா இந்த மாதிரி தவறுகள் தவிர்க்கப்படும் நினைக்கிறீங்க? இது ஒரு இஷ்யூ தான். இந்த மாதிரி இந்தியாவில் நிறைய இடத்துல சின்ன சின்ன லெவல்ல ஸ்கேம்ஸை வந்து பண்றதுல இருந்து பெரிய பெரிய திருப்பதி லெவல்ல ஸ்கேம்ங்கிறது நடந்துகிட்டே தான் இருக்குது. எல்லா இடத்துலயுமே ஏதாவது ஒரு விஷயத்தை பண்ணி அவனாவது காசு அடிச்சிட்டு இருந்தா என்ன பண்ண? இதுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி ஒரு சொசைட்டியா நம்ம எப்படி வைக்க முடியும்னு நீங்க நினைக்கிறீங்க? அதை கமெண்ட்ல சொல்லுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி யாராவது திருப்பதிக்கு அடிக்கடி போயிட்டு வரவங்களா இருந்தாங்கன்னா, இல்ல திருப்பதி பாலாஜி மேல பயங்கரமான பக்தி இருந்தாங்கன்னா அவங்க கிட்ட இதை ஷேர் பண்ணுங்க. This is information they would want to know. நாளைக்கு உங்களை இன்னொரு வீடியோவில் பார்க்குறேன். இன்னும் எம்ஜி ஸ்குவாடில் ஜாயின் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஜாயின் பண்ணுங்க. பாய், சியர்ஸ்.